Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி ஹீரோ சுவாமி ரீசெண்டாக தெலுங்குல வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவில் வந்து கலந்துக்கிட்டாரு. இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் எபிசோட் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான லுக்கில் ரொம்ப அழகாக வந்து கலந்துக்கிட்டாங்க. சரஸ்வதி பூஜை ஸ்பெஷல் எபிசோட், அதாவது ஸ்ரீமுகி இருக்காங்க இல்லையா, அவங்களோட ரியாலிட்டி ஷோ ஸ்டார்ட் மியூசிக் மாதிரி இங்கே போயிட்டுருக்க ஸ்டார்ட் மியூசிக் மாதிரி ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக ரெடி ஆகியிருக்காங்க ஹீரோ ஹீரோயின். ஏன் ரெகுலராக வந்து என்னோடய ஷோக்கு வர்றதில்லை அப்படின்னு சொல்லி ஸ்ரீமுகி வந்து கேட்குறாங்க. ரெகுலராக வந்தேன்னா நீங்கள் என்னை மிஸ் பண்ண மாட்டீங்க இல்லையா, இப்போ நீங்கள் என்னை மிஸ் பண்ணுறீங்க இல்லையா, அதனால தான் ரெகுலராக வர்றதில்லை அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து பதில் சொல்லியிருக்காரு. எஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஹீரோ வந்து நம்மளோட தெலுங்குலேயுமே ரியாலிட்டி ஷோவில் வந்திருக்காரு. இங்கே தமிழில் எந்த அளவுக்கு நம்மளோட ஹீரோவுக்கு ஃபேன் பேஸ் இருக்காங்களோ, சுவாமிக்கு ஃபேன் பேஸ் இருக்காங்களோ, அதே அளவுக்கு தெலுங்குலேயுமே அவருக்கு வந்து ஃபேன் பேஸ் வந்து ஜாஸ்தி தான். ரொம்ப இங்கே எதிர்பார்த்துட்ருக்கோம், கேட்டுட்ருக்கோம் இல்லையா ரியாலிட்டி ஷோவில் வரணும்னு, அங்கேயுமே நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. ரெண்டு சீரியல் அட் அ டைமில் பண்ணவே அவருக்குமே கொஞ்சம் டைம் இல்லாமல் டைம் கிடைக்கும்போது ரியாலிட்டி ஷோ போகிறது தான். எனக்கு தெரிஞ்சு தெலுங்குலையுமே போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறமா மறுபடியும் வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ வந்திருக்காரு. அதுதான் ஸ்ரீமுகி அந்த கேள்வி கேட்குறாங்க, ஏன் வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ரெகுலராக வந்தால் என்னை மிஸ் பண்ண மாட்டீங்க இல்லையா, அதனால தான் ரெகுலராக வரல அப்படின்னு ஒரு பதிலை ஸ்மார்ட்டாக ஆன்சர் பண்ணிவிட்டு போயிருக்காரு. ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரமோ, நல்லா இருந்துச்சு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இங்கே நம்மளோட பிரியங்கா மாதிரி அங்கே ஸ்ரீமுகி பயங்கரமாக தொகுத்து வழங்குவாங்க. ரொம்பவே ஃபன்னாகவும் இருக்கும்.